இது அரசியலமைப்பு சட்டத்திற்கே வந்து எதிரான திட்டம் என்று திருமிகு பிரியங்கா காந்தி சொல்லியிருந்தாங்க.
இல்லை, எந்த விதத்தில்
அதனால் தான் நான் கேட்கிறேன். ரைட், பேசுவோம். ரஜினி, இதில் அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்கள் வந்து ஒரு நீண்ட நெறிய அறிக்கையை வெளியிட்டிருந்தார். 2 தினங்களுக்கு முன்னதாகவே அந்த அறிக்கை வெளியாக இருந்தது. முதலமைச்சரும் வந்து இப்போ கடுமையான தனது கண்டனங்களை தெரிவித்தார். மகாத்மா காந்தியோட பெயரையே வந்து நீக்குவதற்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கிறதாக ஒரு விமர்சனம் வைத்திருக்கிறார். வாயில நுழையாத வாய் கோணிக்கொள்ளும் சுலுக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கான பெயர்களை வந்து இதில் பெயர்களை வைத்திருக்கிறார் வந்து கடுமையான விமர்சனத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இந்த மசோதா வந்து அப்படி இது இருக்கிறதாக நீங்கள் கருதுகிறீர்களா?
அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றோம் அப்படின்ற மாதிரி தேசப்பிதா மகாத்மா காந்தியினுடைய பெயரை வந்து களங்கம் விளைவித்து அவருடைய பெயர் வந்து எங்கேயும் வரக்கூடாது, அவருடைய பெயரை இருட்டடிப்பு செய்ய வேண்டிய ஒரு நினைப்பில் ஒன்றிய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு மசோதா தான் இது.
ம் ம்
ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம் சார், அவர்
ஒன்றிய
அது சார், அது என்னோட சுற்று.
பேசிட்டு அவருடைய விருப்பம் தானே அவர்.
நீங்கள் 3 பேர் பேசுகிற வரைக்குமே நான் வந்து அமைதியாக இருந்தேன்.
ரைட், நீங்கள் பேசலாம் ரஜினி, பேசலாம், நீ பேசலாம்.
என்னோட சுற்றுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அதனால் வந்து இந்த பெயர் மாற்றம் மட்டுமா இதில் வந்து பேசப்படுகிறது அப்படின்னா, எல்லாரும் வந்து பெயர் மாற்றத்தை பற்றி சொன்னாங்க.
ம்
இதில் வந்து அன்ஸ்கில்டு லேபர், அன்ஸ்கில்டு மேனுவல் ஒர்க்கருக்கான விகிதம் வந்து 60, அதாவது 100% வந்து ஒன்றிய அரசு தான் ஏற்றுக்கணும். ஆனால் இப்போ அதை வந்து 60:40 ஆக்கிட்டாங்க.
ம் 40. ம்
60% வந்து ஒன்றிய அரசும் 40% மாநில அரசும் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஸ்கில்டுக்கும் செமி ஸ்கில்டுக்கும் 75% வந்து ஒன்றிய அரசும் 25% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஏற்றுக்கணும்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் இப்போ அதையும்
40.
40.
60:40 மாற்றிட்டாங்க.
ம்
இல்லை, இவர்கள் 100% இருக்கிறப்ப 100% மாநில அரசுக்கு தந்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் 29 திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்றது.
ம் ம்
எதுக்குன்னா, இவர்கள் நிலுவை தொகையாக வைத்துள்ள 4034 கோடியை விடுவிக்க வேண்டும் என்று திமுக சார்பிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டம் பண்ண பிறகு அவங்க வந்து விட்ட தொகை வந்து 1922 கோடியை ரிலீஸ் பண்ணாங்க.
சரி.
அதுக்கப்புறம் 2000 சொச்சம் கோடி வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாம இப்போ வரையும் பெண்டிங்ல தான் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இப்படி இருக்கிற பட்சத்துல அவர்கள் ஏற்கனவே அந்த திட்டத்துல இருக்கிற நிதியவே தர மறுத்து கொண்டு இருக்கிற இந்த வேளையில இதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2015 என்ன பேசுறாரு பாராளுமன்றத்தில்னா, congress இன் தோல்வியின் நினைவு சின்னம் இந்த திட்டம்.
ம்
அப்போ அவரோட ஸ்ட்ராட்டஜி அப்பந்தே தொடங்கிருச்சு. 2015 இருந்து இந்த திட்டத்தை எப்படியாவது முடக்க வேண்டும், இந்த திட்டத்தை முடக்கி முடக்கி குறைச்சி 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 வந்து இப்ப 125 நாளுன்னு சொல்றாங்க. நாங்க 25 நாளை உயர்த்துறோம். அதே சமயம் என்ன சொல்றாங்க, அந்த 2 மாதம் வந்து அதாவது 2 மாதம் அந்த விவசாய பணிகளுக்காக வேலை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது யாருக்கு சாதகமாக முடியும்னா அதாவது லேண்ட்லார்டுக்கு சாதகமா முடியும்.
இது தப்பு, இது இல்லை, தவறான கருத்து.
அதாவது நான்
சொல்லி முடியட்டும்,
இல்லை,
நீங்க
சொல்லி முடியட்டும்,
தவறான கருத்து இது.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட், இது என்னோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட், நீங்க பேசாதீங்க.
சொல்லி முடியும், சொல்லி சொல்லி.
நான் முடிச்ச பிறகு நீங்க எனக்கு பதிலடி சொல்லுங்க, நான் அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்றேன்.
சரி.
அப்போ பண்ணையார்களுக்கான ஆட்சி ஒன்றிய அரசு நடத்துகிறதா?
ம்.
அப்போ 2 மாசம்னு அவங்க வேலைக்கு வந்து எப்படியும் நம்ம கிட்ட வருவாங்க, நம்ம கொடுக்கிற கூலி அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்க ஒன்றிய அரசு முயற்சிக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது.
இல்லை, ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு வேணும் இல்லை ரஜினி. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க அது வந்து குறைப்பதற்கான 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் வேலை அந்த தொகை வந்து ஃபிக்ஸ்டு, அது மாற்று இல்லை. அது வந்து உள்ள அதில் மாறுதலுக்கு உட்பட்டிருக்காங்கிறது அது நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது, அது ஆய்வுக்கு உட்பட்டது, நான் அதை மறுக்கலை. ஆனால் அவர்கள் வாங்கக்கூடிய அந்த சம்பளம் இருக்கு இல்லையா, அது ஃபிக்ஸ்டு, அதில் மாற்றம் கொண்டு வர முடியாது. இது வந்து நான் வேண்டுமென்றால் குறைத்துக் கொள்வோ வேண்டாம் என்றால் அதிகரி பண்ணி குறைப்பதோ கூட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. இதில் இவ்வளவு ஃபிக்ஸ்னா இவ்வளோதான் கொடுக்கணும். அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஏஜென்சிஸ் இருக்கு.
இப்போதைக்கு ஏன் மாநில அரசு மீது இவ்வளவு நிதிச்சுமையை சுமத்துகிறது ஒன்றிய அரசு? செஸ் வரியை யூனியன் கவர்மெண்ட் வாங்குதா, ஸ்டேட் கவர்மெண்ட் வாங்குதா? முழுமையாக யூனியன் கவர்மெண்ட், நீங்க ஒன்றிய அரசு தான் வாங்குது.
சரி.
அப்போ இதற்கான தொகையை மாநில அரசு மீது நீங்க வந்து திணிக்கிறதுன்றது மாநில அரசின் மீது இப்போ ஆல்ரெடியே நீங்க விடுவிக்கத, அதாவது விடுவிக்க மறுத்த நிதி எல்லாம் நிறைய இருக்கு.
ம்
நீங்க ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து நிதியை கொடுங்கன்னா இதை அக்செப்ட் பண்ணாதான் நிதியை கொடுப்போம்னு சொல்லிட்டு வந்த இந்த வேலையில சரி ஓகே, நீங்க ஒரு கிராமப்புறத்துல இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கையில விளக்கேற்ற ஒரு இதுதான் இந்த திட்டம்.
ம் ம்
ஆனா பெரும் முதலாளிகளுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா 35ல இருந்து 40 கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு 16,35,000 கோடி கடனை தள்ளுபடி செய்திருக்கிறது. 2014 ஆட்சி என்னைக்கு மோடி ஆட்சி வந்ததோ அன்றிலிருந்து இன்று வரை இத்தனை லட்சம் கோடியை நீங்க வந்து இன்றைக்கு தள்ளுபடி செய்திருக்கிறீங்கன்னா பெரும் முதலாளிகளுக்கான ஆட்சி இங்கே இந்தியாவிலே நடத்தி கொண்டிருக்கிறது இது ஒன்றிய அரசு.
ம் ம்
அதனால தொடர்ந்து அதாவது அடித்தட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடிய திட்டங்களாகவே இவங்க வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி இவர் சொன்னார் டிஜிட்டலைஸ் ஆயிருச்சு, இவர்கள் இவ்வளவு நிதி வாங்குறாங்க. 2022-23 நிதியாண்டுல மட்டும் நாடு முழுக்க 5 கோடி ஜாப் கார்டை நீக்கி இருக்கிறாங்க. எதுக்குன்னா ஆதார இணைக்கல, நீங்க டிஜிட்டல் பேமெண்ட், நீங்க ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கல, இந்த பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கலன்னு சொல்லி நீக்கப்பட்டவர்கள் 5 கோடி ஜாப் கார்டை இந்த திட்டத்துல நீக்கி இருக்கிறது இந்த ஒன்றிய அரசு.
ம்
நீங்க வந்து டிஜிட்டல் பண்ணீங்க, டிஜிட்டலைஸ் பண்ணீங்கன்னா இப்ப 5 கோடிக்கு என்ன வந்து நிலை, 5 கோடியும் வந்து யாரோ ஒருத்தர் வந்து நிதி வாங்கியிருந்தாங்களா 5 கோடியிலையும் பாமர மக்களை 5 கோடி பேர் 5 கோடி ஜாப் கார்டை நீக்கி இருக்கிறீங்க.
ம்.
இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்?
இதில் இன்னொரு கேள்வி கேட்டார் சிவசங்கர்.
அதே மாதிரி
என்ன கேட்டார்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் சுட்டி காட்டி, கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சுட்டி காட்டினார்.
கள்ளக்குறிச்சியில் ரெண்டாவது ஃபஸ்ட்டு வந்து ஆந்திர பிரதேசத்தில் அதிக அளவு மிஸ்யூஸ் நடந்து 450 கோடி, ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு 350 கோடி இதில் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதை ரெக்கவரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 37% ரெக்கவரி, அந்த அமௌண்ட்டை திருப்பி எடுக்கல 37%. அதில் கம்பேரிங் டு ஆந்திரா ஓகே, ஆந்திராவில் ரெக்கவரி வந்து வெறும் 7% மட்டும்தான். அதாவது இதை மாதிரி மிஸ்யூஸ் பண்ணதை வந்து திருப்பி எடுக்கிறதுல அதில் தமிழ்நாடு 35% இருக்குது.
ஓகே,
இப்போ இவ்வளோ முறைகேடுகளை நடந்திருக்குது, அதை சரி பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த 5 லட்சம் பேரோட ரிமூவ் 5 கோடி ரிமூவ் பண்ணுறோன்னா அது பொய்யானவர்கள், ஃபேக்கான டீட்டெயில் தான் ரிமூவ்
5 கோடி
5
இல்ல, அந்த அந்த அவர்
பண்ணியிருக்கிறாங்களோ.
கோடியும் ஃபேக்கா இருந்தாங்களா
அல்ல அவர் என்ன சொன்னார்னா 5 கோடியை வந்து எப்படி இருக்குன்னா, ஆதார் கார்டு நீங்க சேர்க்கல, பேங்க் அட்ரஸ் நீங்க கொடுக்கல, ப்ரூஃப் எங்க கூட நீங்க சரியான இணைக்கல அப்படின்னு அடிப்படையில் நீக்கப்பட்டிருப்பதாக சொல்றேன்.
5 கோடி இல்லை, அதைத்தான் சொல்கிறோம். சரியான நபர்களுக்கு இது போய் சேரணும், தப்பாக யாரும் யூஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக நீங்கள் வந்து ஒரு இன்னொரு என்னுடைய சேலரியை யாரை யாரும்
சார்? இந்த மாதிரி வந்து உங்களோட
ஏற்கனவே வேலையில் இருந்தவர்களுக்கு தான் அந்த பிரச்சனை நீக்கப்பட்டிருப்பதாகத்தான் அந்த கருத்தை அவர் வைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
வாங்கிடக்கூடாது, என்னுடைய இல்லை இல்லை அதைத்தான் சொல்கிறேன். அதை சரி பண்ணணுங்கிறதா என்ன, நீங்கள் வந்து அந்த ஒரு பஞ்சாயத்து தலைவரோட 2 பொண்ணுங்களும் ஸ்கூல் போகிற பொண்ணும் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்த டீச்சரும் வந்து 61 நாள் இதில் சம்பளம் வாங்கியிருக்கிறாங்கன்னா இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
ம்
நான் சொன்னது ஒரு எடுத்துக்காட்டு இதே மாதிரி இருக்குன்னா இதெல்லாம் இல்லை, அதைத்தான் சொல்கிறேன்.
இல்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்க வாய்ப்பு இல்லை. இல்ல, அந்த 5 கோடியும் அந்த மாதிரி இருக்கக்கான வாய்ப்பு
இல்லை,
நீங்க 5
இல்லை.
அதைத்தான் சொல்ல வரேன். அதான் கிடையாது.
கோடியும் வந்து இதே மாதிரின்னா அப்ப இருக்கிறவங்க எல்லாம் முறைகேடு பண்ணிட்டே போனாங்கன்னா அப்போ அங்க நீங்க உத்தரப்பிரதேசல இருக்கிறவங்க அங்க நீங்க பாஜக ஆளும்
அவர் பேசுறது.
இல்லை, தப்பு எங்கே நடந்தாலும் தப்பு தப்பு தான்.
மாநிலங்கள் என்ன பண்றீங்க?
நீங்கள் தப்பு எங்கே நடந்தாலும் தப்பு தப்பு தான்.
நீங்க 5 கோடி பேர் அப்படி செய்யறாங்கன்னா சார், அதே மாதிரி 2022-23 நிதியாண்டுல
அது சரி செய்யப்படணுங்கிறக்காக தான் டிஜிட்டைசேஷன் கொண்டு வராங்க.
ம்
89,400 கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் 2023-24 60,000 கோடியா குறைச்சிட்டாங்க. 33% குறைச்சு இதுக்கு நிதியை ஒதுக்குறாங்க. அப்போ இது அப்படியே இருட்டடிப்பு செய்கிற இது ஒரு இதுதான். அதாவது குறைச்சிட்டே வந்து இந்த ஸ்கீமை கைவிட்டுறணும்.
ம்
அதுக்கான முயற்சி தான் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதற்காக தான் எங்களுடைய முதல்வராக இருந்தாலும் சரி, எங்களுடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் நம்முடைய பெரியசாமி ஐயாவா இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து தக்க பதிலடியை சொல்லியிருக்காங்க.
ஐ பெரியசாமி அவர்கள்
அதே மாதிரி அண்ணன் இப்ராஹிம் அண்ணன் ரொம்ப ஆக்ரோஷப்பட்டுலாம் பேசினார். பாப்புன்றது வந்து வடநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதா? எங்களுடைய முதல்வரை வந்து இந்தி கத்துக்க சொல்றாரு. பாஜகவினுடைய அஜெண்டாவெல்லாம் நீங்க இங்க கொண்டு வந்து இந்தி கத்துக்கோங்கன்னு சொல்றதுக்கு எங்க முதல்வரை நீங்க சொல்லக்கூடாது. இந்த திணிப்பை தான், இந்தி திணிப்பை தான் அண்ணா காலத்திலிருந்து எதிர்த்து வருகிறது திமுக. இந்தி கத்துக்கோங்கன்றாரு முதல்வரை.
சன்ஷைன் ஸ்கூலில் இருக்குது, கிங்ஸ்டன்
இந்தியா
இல்ல இல்ல, உங்க
ஸ்கூலில் இருக்குது.
நீங்க ஏன் கத்து, நீங்க எல்லாருக்கும் முதல்வர், நம்ம முதல்வர், நம்ம முதல்வரை வந்து இவர் அண்ணன் வந்து ஆனா பாஜகனுடைய அஜெண்டாவை போலீஸ் பாதுகாப்போடு இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்கும் நான் கொண்டு போய் சேர்ப்பேன்னு ஓடி ஓடி போறாரு.
உங்க உங்க முதல்வர் இல்ல, எல்லாருக்கும் முதல்வர் நம்ம முதல்வர், நம்ம முதல்வர்
அது நீங்க இந்தி திணிப்ப நீங்க எப்படி ஓடி ஓடி இல்ல எங்க போனாலும் சரி இந்தி திணிப்ப நீங்க இது மூலியமா கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது.
இதை நாங்கள் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. ஏற்கனவே சன்ஷைன் ஸ்கூலு, கிங்ஸ்டன் ஸ்கூலு, எல்லா dmk மினிஸ்டரோட ஸ்கூல்லையும் கொண்டு வந்துட்டீங்க.
அதே மாதிரி 20
சார்.
உங்கள்
ஆண்டுகளாக
அதெல்லாம் வந்து
சாதாரண
சார் இருங்க சார், நான் பேசுறேன்
விரும்பி படிக்கிறது சார்.
குழந்தைகள் படிக்கிறது தான் அங்கே
இருங்க சார்.
விரும்பி
20 ஆண்டுகளா
பிரச்சனை தான் இருக்குது.
சார் விரும்பி படிக்கிறது
படிக்கிறதுக்கு சொல்றேன்.
இருங்க,
ரைட்,
வேற, திணிக்கிறது
விரும்ப
சாதாரண குழந்தைகள் எப்படி படிப்பாங்க சார்?
வேற
படிக்கிறது வேற,
சரி சார், ரைட்,
சார். சார் இதை
நீங்க ஏன் திணிக்கிறீங்க
சாதாரண குழந்தைகள் எப்படி
புரிஞ்சுக்க
அவரை?
படிப்பாங்க அப்படின்னா,
மாட்டேங்கிறீங்க ஆக்சுவலா
எங்க அதான் நம்ம முதல்வரை ஏன் நீங்க படிக்கணும்னு சொல்றீங்க?
சரி
சாதாரண குழந்தைகள் எப்படி படிப்பாங்க
ஏங்க
சிவசங்கர் ப்ளீஸ்.
அதே மாதிரி இருங்க இருங்க, வடநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும்னாரு அவரு.
அதாவது அவர் சொல்றாரு உங்க முதல்வர் இல்ல, அவங்க முதல்வர் இல்ல, நம்ம முதல்வர். நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், ஐயா ஆங்கிலேய விஷயங்களை அடிமைப்படுத்திய இந்தியா அந்த மொழியே நீங்க படிப்பதை விட நம்ம தேசத்தில் உள்ள இந்தி மொழியை ஐயா படிங்க ஐயா அப்படின்னு சொல்றது எனக்கு.
சார் ஆங்கில மொழின்றது அடிமைப்படுத்த மொழி என்றார். ஆங்கிலம் என்பது கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் சார்.
சார்.
ஆங்கிலம்
சார்?
ஆங்கிலம் வந்து உலக மொழி
என்றது கம்யூனிகேஷன் லாங்குவேஜ்.
நீங்க தேர்டு
சார், உலக
இவர்
லாங்குவேஜா
மொழி எல்லாரும் படிக்கிறதுல என்ன தப்பு
சரி
பாஜக கரெக்டா நிரூபிக்கிறாரு.
இருக்கு?
தேர்டு
உலக மொழி ஆங்கிலம், அதை
ஆங்கில
லாங்குவேஜுங்கிறது
சரி
மொழியும்
படிக்கலாமே, இதுல என்ன இருக்கு தப்பு?
சரி சரி, ஒவ்வொருவராக பேசுவோம்,
ஆங்கிலேயரையும் கனெக்ட் பண்றாரு.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு உத்தரப்பிரதேசத்துக்கு
ஒவ்வொருவராக பேசுவோம். இஸ்மாயில், திரு இஸ்மாயில், திரு
இருங்க இருங்க,
போறீங்க, நீங்க ஹிந்தி கத்துக்கிறதுல தப்பு இல்லை.
இஸ்மாயில், திரு இஸ்மாயில், ஒரே நிமிஷம், அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம்.
ஆங்கிலேயரையும் ஆங்கில மொழியையும் இவர் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி பேசுறாரு. ஆனா உண்மையாவே பிஜேபியினுடைய அஜெண்டாவை சூப்பரா ஃபாலோ பண்ணி இன்றைக்கு வந்து இந்த விவாதத்திலையும் அதை
நன்றிங்க,
சரி,
புகுத்தணும்னு பாக்குறேன். அதை வந்து ஏத்துக்க முடியாது.
நன்றிங்க.
அண்ணா சொல்ற 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த பேரை இப்ப ஏன் மாத்துறாங்க?
அது நல்லதுங்க, நாட்டுக்கு நல்லதுங்க.
இவர்களுடைய திட்டமே என்னன்னா 100 ஆண்டுகளாக இருக்கிற பாரம்பரியத்தை மாற்றுவது, 20 ஆண்டுகளாக பின்பற்றி வருகிற ஒரு பெயரை மாற்றுவது, இப்படியெல்லாம் மாத்தி என்ன கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் என்றால், எப்படியாவது பாஜக ஆளாத மாநிலங்களிலே எப்படியாவது நம்ம எதையாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்கள வஞ்சிக்கணும், தமிழ்நாட்டை வஞ்சிக்கணும். இதுதான் ஒரே இது.
ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இல்லை
போன
அடுத்து பாஜக
அப்படி அப்படி
கூட்டத்தொடர்ல என்ன பண்ணீங்க?
தமிழகத்தை ஆளும்.
போன கூட்டத்தொடர்ல என்ன பண்ணீங்க?
ஒரு நிமிஷம்.
40 தொகுதி இருக்கிறத 8 தொகுதி வந்து குறைச்சு நாங்க வந்து மறுசீரமைப்பு பண்றோம்னு சொல்றீங்க.
எங்க அறிவிச்சாங்க?
அப்ப எங்க கொண்டு வரீங்க சார்?
அறிவிக்காத ஒண்ணு நீங்க பேசக்கூடாது. அறிவிக்கல, அறிவிக்கவே இல்லை.
பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுன்றீங்க. பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணா நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு ஃபேக் அஜெண்டா அது.
பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ண என்னன்றீங்க? நாங்க தொகுதியை குறைப்போன்றீங்க. அப்போ தொடர்ந்து நீங்க என்ன செய்ய முயற்சித்து வருகிறது பாஜக?
நீ இந்த ஃபேக் அஜெண்டா இது, இது நீங்க அக்செப்ட் பண்ணாதீங்க.
அதாவது மாநில சுயாட்சிக்கு எதிராக அதாவது மாநிலத்திற்கான அதாவது நிதி சுமையை ஏத்தி அவங்கள மேல வந்து ஒரு நிதி சுமையை உருவாக்கணும்
இது ஃபேக் அஜெண்டா.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற அடிப்படையில் எடுத்துன ஒரு மாநிலத்தை வஞ்சிக்க வேண்டும் என்று மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு நினைக்குமே ஆனால் அந்த அரசு வந்து மக்களால் நிராகரிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த புரிதல் கூட மத்திய அரசுக்கு இருக்காதா?
அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டது.
அதான் நிராகரிச்சிட்டாங்க சார்.
அது 2026க்கு 2024 நிரூபிச்சிட்டாங்க
40 சீட்டும் தோத்து போயிட்டாங்களே சார்.
தேர்டு டைம் வந்திருக்கிறோம் இந்தியாவில், மூணாவது
தமிழ்நாட்டு மக்கள்.
40 சீட்டும் தோத்து போயிட்டாங்களா?
முறையே வெற்றிகரமாக வந்திருக்கிறோம். மூணாவது முறையே வெற்றிகரமாக இந்தியாவில் வந்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் 40 சீட்டும் தோத்து போயிட்டாங்க.
இது
இல்லை, நீங்கள் இல்லை
அது
தமிழ்நாடு சார்
மூன்றாவது முறையாக வெற்றிகரமாக வந்திருக்கிறோம்.
இல்லை எம்பிக்கள் தேர்தல் நான் நீங்கள் சொல்கிறது ஒட்டுமொத்தமாக நான் சொல்கிறேன், ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்வாங்களா ஏற்றுக்கொள்வாங்களா கேட்க.
சார் ஒன்றிய அரசினுடைய செயல் திட்டங்களை வச்சுதான் சார் எம்பி தேர்தல்.
அதே இல்லை, நீங்கள் இல்லை 40 இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க, அதே 18% வாக்குகள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு இதே தமிழகத்தில் தானே கொடுத்திருக்கிறார்கள்.
அது தோத்து போயிட்டாங்க சார். ஆமா, அதெல்லாம் இல்லை சார். என்டிஏ கூட்டணி பிஜேபி வாங்கினது 4%, பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கினது 8% சார்.
11% வாங்கியிருக்காங்க,
அதே மாதிரி congress வாங்கினது சொல்லுங்க,
சார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய
11% வாங்கியிருக்காங்க.
சார்
வாக்கு
congress வாங்கினது சொல்லுங்க அப்படின்னா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
தயவுசெய்து தவறா சொன்ன 16.
இவர்கள் கூட்டணியில் இருக்கிற அதாவது பாமக 2 அணியா இருக்கு, அதுல ஒரு அணி இவங்க கூட இருக்கிற அணினே வச்சுங்க.
சரி, எல்லாம் சேர்ந்து வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
வாங்கியிருக்க கூட்டணி.
அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அந்த பேரு வந்து நீக்கப்பட்ட அந்த பேர் எடுத்ததற்கு எதிர்ப்பும் அவரும் சொல்லிக்கிறார்.
ம்
உங்க கூட்டணியில இருக்கிறவங்களே அதை ஒத்துக்கல, நீங்க வந்து அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணி இதற்காக பாப்புன்றது காந்தியை குறிக்குது அப்படிலாம் நீங்க சொல்லிக்கோங்க.
ம்
உங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே அதை ஏத்துக்கல. அப்போ வந்து இந்த பேரை மாத்துறதுன்றது வந்து மகாத்மா காந்தியின் பெயரை இருட்டடிப்பு செய்கின்ற வேலை. அதாவது ரூபா நோட்ல இருக்கிற
திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் திமுகவுடைய பல கொள்கைகளை ஏத்துக்கல, பல சட்டங்களை
ஏன்
சார் எல்லாம்
எதிர்க்கிறாங்க,
ஓப்பனா சொல்றாங்க, நீங்க எதுவுமே
ஒற்றுமையா இருக்கும் சார்.
போராடுறாங்க.
செய்யவே இல்லை, நீங்க
2019 ஒற்றுமையா
தூய்மை
எதையுமே செய்யவே இல்லை, இது
வரும். உங்க கூட்டணி
பணியாளர்களை ரோட்ல இருந்து
வரைக்கும் செஞ்ச காரியத்தை வச்சு உங்களை ஓட்டு கேட்க
மாதிரி 2024
தர தர தரன்னு இழுத்துட்டு போறீங்க,
முடியாது சொல்றாங்க.
தேர்தலில் ஒண்ணு, 2026 தேர்தல் வந்தா தற்கொலை இல்லைன்னு சொல்றது அப்படிலாம் அதெல்லாம் உங்களுடைய பாஷை சார்.
கம்யூனிஸ்ட் தான் எதிர்க்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எங்களை கொடியேத்த விட மாட்டேங்கிறாங்க திமுக ஆட்சியில அப்படின்னு கதறாங்க.
சார் சார் அதிமுக ஜெயக்குமார் சொன்னா நான் சொல்லுவேன் சார், முன்னாள்
அவர் பேசி முடிக்கட்டும்.
சரி, ஒரே ரைட்.
அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னதை சொல்லுவேன். நான் தோத்ததுக்கே பாஜக தான் காரணம்னாரு. இப்போ வந்து பாஜக அவரே போய் ஓட்டு கேட்கிறாரு.
ம்
அப்போ நீங்க அதாவது தேர்தலுக்கு தேர்தலுக்கு நீங்க மாறுறீங்க, நாங்க அப்படி கிடையாது.
ஏங்க, பாஜக திமுகவும் ஒன்றா கூட்டணி இருந்ததெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களேங்க.
கம்யூனிஸ்ட் எங்க இருக்கு? எங்களுடைய கூட்டணியில தான் இருக்கு.
அவங்க தான் அதே கம்யூனிஸ்ட் தான் வாய் திறந்து சொல்றாங்க, இது வரைக்கும் திமுக செய்த
உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு
சார்,
நன்மைகளை வச்சு ஓட்டு கேட்க முடியாது சொல்றது அதே
சார்.
எல்லா
கம்யூனிஸ்ட் தான்.
எல்லாரும் சார் ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம் சார் பேசுறதுக்கு.
கூட்டணியிலும் சில சில பிரச்சனைகள் சில நீ அல்ல அது
அதைத்தான் சொல்ல, அந்த ஃப்ரீடத்தை தான் அவங்க தைரியமா பேசுறாங்க.
உங்களை மாதிரி வாயை பத்து
இல்லை இல்லை
அதான் அவங்க தைரியமா பேசுறாங்க.
edappadi palanisamy பேச விட மாட்டீங்களே நீங்க தான்
ஒரு நிமிஷம் உங்களுடைய வார்த்தைகளை திருத்திக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்க ஃப்ரீடம் கொடுத்து அவங்க பேசுவதாக நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி என்றால் நீங்கள் ஆதிக்கத்திலிருந்து அவர்கள்
அடிமையா வச்சிருந்தீங்க
சார்.
செய்திருக்க மாதிரி அர்த்தம் ஆகிவிடும்
அப்படின்னு நீங்க அடிமையா வச்சிருந்தீங்க மீனிங் அது.
எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் இல்ல, நான் சொல்லிடுறேன்.
ஆகிவிடும் ஆகிவிடும். அதே நான் சொல்றேன்.
நான் வந்து இந்த எங்க கூட்டணியில சுதந்திரம் இருக்குன்றேன்.
இல்லை, உங்களுடைய கருத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுடைய கருத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாரும் பேசலாம்,
ஆனா
ஆனால் அப்படி
யார்
பேசுற விதம்
நீங்கள் சொல்லவே, நீங்கள் சொன்ன வார்த்தை அந்த மாதிரி ஒரு பொருளில்
வேண்டுமானாலும் பேசலாம்,
ஒரு அடிமைப்படுத்தப்பட்டது போல
வந்துவிடுங்கிறக்காக நான் சொல்றேன்.
எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு.
எல்லாரும் சொல்லுமா நீங்க ஃப்ரீடம் கொடுத்தா சொன்ன அவர்கள் சுதந்திரம் இருக்க பேசுவார்கள்.
எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு, சுதந்திரம் இருக்கு, அவங்க பேசுறாங்க. உங்க கூட்டணியில சுதந்திரம் இல்ல.
ரைட், பேசுவோம். ரஜினி, நிறைவு கருத்தை உங்களுக்கு.
அதாவது அவங்க சொன்னாங்க இப்ப 100 நாள் 125 நாள் இது உருவாக்குறோம் அப்படிலாம் சொன்னாங்க. இது வந்து தொடங்குறப்ப இது பேரு Mahatma Gandhi national rural employment guarantee.
கிடையாது கிடையாது. இதை ஆரம்பிக்கும் போது NREGAல தான் ஆரம்பிக்கிறாங்க.
இல்ல 2005 அது நீங்க தொடங்குது 1991 வச்சுங்க. மன்மோகன் சிங் ஆட்சி அமைந்தவுடன் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது இந்த பேர்ல
PV Narasimha அவர்கள் கொண்டு வந்து NREGA தான்
இல்லை சார், அது
இம்ப்ளிமெண்ட்
மாறுது.
அவர் வந்து ஜெனரலைஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்றாரு.
பண்ணது கேரண்டி ஆக்ட்.
2006 2008ல்.
அதாவது 100 நாளை கேரண்டி பண்ணும். ஆனா இவங்க அந்த மாதிரி பண்ணாங்களான்னு கேட்டா 2023 24 24 25ல சராசரி, தேசிய சராசரி எடுத்துக்கிட்டா 50 நாள் மட்டும்தான் இவங்க வந்து வேலையை கொடுத்துக்கிறாங்க, கேரண்டி கொடுத்துக்கிறாங்க 50 நாளைக்கு மட்டும்தான்.
சரி, ம்
100 நாளும் எத்தனை சதவீதத்துக்கு கீழே பெற்றாங்கன்னா வெறும் 10% கீழே தான் 100 நாளையே அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
சரி
அண்ணன் சொல்றாரு அவ்வளவுதான், மகளிர்களுக்கு பெண்களுக்கு வந்து 3ல 1 அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஆல்ரெடி ஆடி போயிருக்கிறீங்க எங்களுடைய இளைஞரணி சந்திப்பை பார்த்து. அடுத்து பெண்கள் மாநாடு.
ஐயோ ஐயோ
நீங்க இளைஞரணியில வந்து
நான் சொல்றேன் இருங்க,
பயந்து போயிட்டோம்.
கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு பீர் பாட்டில கையில
ஐயோ
35,000
கொடுத்து நீங்க வந்து
ஐயோ
சரி,
மாநாடு நடத்துறீங்க.
35 தொகுதியில 10,000
அவராதீங்க.
நிறைவு சார், நிறைவு.
வாக்குச்சாவடியில ஒரு வாக்குச்சாவடியில 15 பெண்கள் என்று 1.5 லட்சம் பெண்களை வச்சு மாநாடு நடத்த போறோம்.
ஐயோ ஐயோ, ஏங்க திமுக இளைஞரணியை பார்த்தது ரொம்ப பயந்து போயிட்டோம்.
எவ்வளவு வேணா நடத்துங்க, எவ்வளவு
அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் அங்க மாநாடு நடத்த போறாரு.
நல்ல நகைச்சுவைங்க.
நீங்க
நீங்க கனவு காணுங்க, 4 மாசத்துல ஆட்சி மாற்றம் வரும், உங்களுக்கு ஏமாற்றம் தான் வரும். மீண்டும் எங்க ஆட்சி தான் தொடரும்.
ரைட், நன்றி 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 நன்றி.
அதனால உங்களுக்கு ஏமாற்றம் தான்.
நிறைவு செய்வோம் நிகழ்ச்சியை. 4 பேரும் பேசியிருக்கோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் நேரத்தையும் கருத்துக்களும் பகிர்ந்து கொண்ட 4 விருந்தினர்களுக்கும் நிகழ்ச்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.
thank you.
மற்றும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.